தீவனம் போதுமா என்ன பண்ணுவேன்

கஷ்டமா இருக்கும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லமா உங்களுக்கு காசு வருது இல்ல அது போது எங்களுக்கு இல்லப்பா அவன் கொடுக்கற ஐநூறு ரூபாய்க்கு சொல்றத கேளுங்க சரிப்பா அப்புறம் உங்க இருப்போம் சரிங்க மேடம் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமா சரிங்க மேடம் வீடியோ சூப்பரா வந்திருக்கு உங்க கோழி சம்பளத்தை உங்க அக்கௌண்ட்டுக்கு போறேன் பாத்துக்கோங்க வேலைக்கும் வருவீங்களா எதுக்கு மேடம் வீடியோ எடுக்கதா ஒரே வீடியோ எத்தனை தடவை மேடம் எடுக்கிறது ஒரே வீடியோ எடுக்க வேண்டாம் இன்னைக்கு கோழி மேல வண்டியை ஏத்துற மாதிரி நடிக்க சொன்னீங்கல்ல நாளைக்கு உண்மையாவே வண்டியை ஏத்துங்க எனக்கு ஒண்ணு பிரச்சனை இல்ல என்ன மேடம் சொல்றீங்க கோழி தானே உங்களுக்கு சோறு போடுது எவன் சொன்னா அதுக்கு சோறு போடுறதே நான் கோழி உங்க பிள்ளைங்க மேடம் அது எப்படி கொள்றது ஐநூறு ரூபா கூட போவாது